இல்லை மாமா, நேற்று வீடு நிறைஞ்ச ஆள் இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு பார்த்தா ஒருத்தரும் இல்லை. நம்ம மட்டும்தான். செல்லு ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது எல்லாம் தெரியுது உங்களுக்கு.
தடுப்பூசி எப்போ போடுறோமோன்னு கேட்டுக்கிறாங்க. எப்போ?
புதன்கிழமை சாமி, மூணாம் தேதி.
மூணாந்தேதி தடுப்பூசியா?
ஆமா ஆமா,
சோ அழுகுவானே தங்கக்குட்டி. மணி நல்லா ஆட்டுவியாட்டுக்குது.
இதுக்கெல்லாம் ட்ரைனிங். ஆமா,
ஓஹோ, என் மாப்பிள்ளையும் மிஸ்ஸிங், நீயும் மிஸ்ஸிங், ரெண்டு மாப்பிள்ளையிலும் மிஸ் ஆயிட்டீங்க.
ரெண்டு மாப்பிள்ளையும் மிஸ் ஆயிட்டாங்க.
ஆ.
எதுக்குடா அந்த பத்து ரூபா பாட்டில் எடுக்கிறாருன்னு பார்த்தா சுத்தி ஓட்ட ஓட்ட அங்க பாருங்க.
நல்லா வந்து முளைச்சி வந்துச்சு. டெய்லி
ம், எங்க வெகு வசையா போயிட்டு என்னத்தங்க மாமா கொட்டுறீங்க இப்படி? அரிசியா? அட பாவி.
தங்கமயிலே எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
மாமா Good morning.
ஏன் சோகமாக்குற?
இல்லை மாமா, நேற்று வீடு நிறைஞ்ச ஆள் இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு பார்த்தா ஒருத்தரும் இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கோம்.
என்ன பண்ணுறது? அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வீட்லேயே இருப்பாங்களா? அவங்க அவங்களுக்கு வேலை இருக்குதுல்ல, போவாங்கள்ல.
இருப்பாங்க தான், இருந்தாலும் அப்படி இருந்துட்டு அப்புறம் ஜாலியாக இருந்துச்சுல்ல, கதை கதைன்னு பேசிட்டு.
ம். ஆமாம், விடு விடு. மாதம் ஒரு நாய் ஒரு நாள் கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
ம்,
இங்கே பாருங்க எத்தனை வாத்திரம் எல்லாம் காயத்ரி தான் கழுவுனியா?
ஆமாம் மாமா.
நேற்று சாயந்தரம் நான் தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிக்கிறக்குள்ளேயே எல்லாம் போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்மா, தங்க திண்ணையில ஒண்ணுமே வைக்கவே முடியல.
அதுக்குள்ளே இதெல்லாம் கழுவி வச்சிட்டியா?
பால் கொண்டாந்து காய்ச்சிட்டு பூசி கூட வைக்க முடியாது, அப்படி கசகசன்னு இருந்துச்சா.
ம். நான் ம்
சரி நல்லா எடுத்து போட்டு, தம்பி தூங்கிட்டு இருந்தான், நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தான்.
சரி. ம்.
அதனால சரின்ட்டு எல்லாம் கழுவிட்டேன்.
சரி, போய் சாப்பிடலாமா?
ம், சாப்பிடலாம் சாமி.
ம். தோசை போட்டாச்சா?
போட்டாச்சு.
நேற்றெல்லாம் ஒரே விருந்து.
ஆமா,
இன்னைக்கு பார்த்தோம்னா பாருங்க, பழையபடி தோசை, தக்காளி கடையல், பீக்கிங்க கொஞ்சம் போட்டிருக்கேன்.
தக்காளி. ஆமா. ம், ஆமாங்க,
நான் தான் கிடஞ்சேன். நேற்றெல்லாம் வே வாழையில போட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் உட்காந்து ஜாலியாக இருந்துச்சு நேற்று.
பந்தி நடந்துட்டு இருந்துச்சு. ஆமா, நேத்து வீடு ஃபுல்லா ஆள் நிறைஞ்சிருந்தாங்க.
ம். பா இன்றைக்கி எல்லாம் இல்லைன்னொன்னே கஷ்டமாக இருக்குது.
ஆமா,
ம். நீ அவங்க அம்மா வேணால் வருவாங்க குளிப்பாட்ட வைக்கிறதுக்கு.
எங்க ஆமா, இன்னும் பத்து மணி பதினொரு மணி போல வருவாங்க, குளிக்க வைப்பாங்க.
ம். போய் கூட்டிகிட்டு வரணும்.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எங்க மாமாவோட அறிவை.
நீர் பாசானம்
எதுக்குடா அந்த பத்து ரூபா பாட்டில் எடுக்கிறாருன்னு பார்த்தா சுத்தி ஓட்ட ஓட்ட அங்க பாருங்க.
நல்லா வந்து முளைச்சி வந்துச்சு.
ம்,
டெய்லி தண்ணி ஊற்றாதனால அப்படியே அந்த முளைப்பே காணோம்.
ஆமா, அந்த ஒரு சைடு மட்டும் வேணா இருக்காது. அந்த அங்க பாருங்க, அங்க மட்டும் சின்ன சின்ன முனப்பு வருது.
ம். இன்னும் நல்லா வந்திருக்கணும் இந்நேரம்.
ம், மிளகா விதை நேற்று கொட்டி விட்டுருப்பீங்களாட்டக்குது.
ஆ.
ஆ, என் மேலெல்லாம் தண்ணி தெறிக்குது. நான் கொழுப்பு எடுத்து வரேன்.
எப்படி வருது பாரு.
ஆ, கச
நான் இங்க சைடில் ஓட்ட போடாம இங்க நேரா மட்டும் ஓட்ட போட்டுருக்கோன்னு மாட்டேங்குது.
பரவாயில்ல விடுங்க, சட்டு நனைஞ்சு வச்சு பாருங்க எல்லா இடமும் நல்லா இருக்குது பார்க்கறக்கு.
ம். இப்படி வச்சிடல ஊனி.
ஆ, எல்லா பக்கம் போட்டுன்னு சொட்டு நீர் பாசனம்.
நீர் பாசானம். ம்.
உங்களுக்கு இருக்க வேண்டிய அறிவுக்கெல்லாம் நீங்கள் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை.
இதெல்லாம் ஒரு அறிவா?
அது வேற இங்கே பார்க்க பார்க்க அழகா இருக்குது தண்ணி சுற்றுறது. ஐயோ கடவுளே. சரி தண்ணி விட்டுட்டு வாங்க.
பாருங்க, எத்தனை தடவை சொன்னாலும் திருந்தவே மாட்டான்.
என்ன
பையனை இப்போ நிற்க வைக்க வேணான்னு சொன்னால் கேட்குறியா?
ஏங்க எத்தனை நேரங்க அவன் படுத்துட்டே இருப்பான். இப்பதான் நிக்க வைக்கிறேன். பத்து மணிக்கு தான் எந்திரிச்சான்.
ம் ஆ
எவ்வளோ நேரம் தொட்டலை போட்டாலும் படுத்துட்டே தான் இருக்கான், கட்டலை போட்டாலும் படுக்க வச்சுட்டே தான் இருக்கும். கொஞ்ச நேரமாவது இப்படி நிக்க வைக்க வேண்டாமா?
சரி சரி.
ம் ஏன் சாமி நீ பேசுமா அப்பாவை. எத்தனை நேரம் படம் படுத்துட்டே இருக்கிறதுன்னு
குழந்த மூஞ்சி லைட்டாக பார்த்துட்டு ஒரு சிலர் உம்ம உன்னை மாதிரிங்கிறாங்க, ஒரு சிலர் என்னை மாதிரிங்கிறாங்க.
இந்த ஃபேஸ் ரிவீல் பண்ணும்போது இருக்குதுங்க.
இன்னொரு பத்து நாள் மூணு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஃபேஸ் இவால்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா. ம்
காலையில் இப்படி தான் ஓட்டின்னு போயிட்டுருக்குது.
ஆமா. சரக்குட்டி
தடுப்பூசி எப்போ போடுறோமோன்னு கேட்டுக்கிறாங்க. எப்போ?
புதன்கிழமை சாமி, மூணாம் தேதி.
மூணாந்தேதி தடுப்பூசியா?
ஆமா
சோ அழுகுவானே தங்கக்குட்டி.
ஆமா. இந்த ரெண்டு நாள் எப்படியே சிரிச்சுட்டு கொக்கை பக்கை காட்டிட்டு இருக்கோம். இந்த மூணாம் நாள் புதன்கிழமை ஐயோ ஊசி ஊத்திட்டு வந்து அழுகுமே.
செல்லக்குட்டி.
ம் இந்த தடவையும் மூணு ஊசி மாமா.
அச்சோ, நீ உங்கள் அம்மா மட்டும் போயிட்டாங்க, நான் வரமாட்டேன். அழுகிறது பார்த்தா எனக்கு கஷ்டமாயிரு.
போன தடவை நானும் போய் அப்படி அழுதுட்டு இருந்தேன். அந்த நர்சம்மா பையன் அழுகிறத விட நீ அழுகுறப்போ உங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு போய் அடுத்த அவராவது சமாதானம் பண்ணுவாரு. உனக்கு வாயே வரமாட்டேங்குது அழுதுட்டு அப்படிங்கிறாங்க.
நான் அதுக்கு மேலே அழுந்துருவேன் அப்புறம்.
சுச்சோ செல்லக்குட்டி. எங்க வெகு வசையா போயிட்டு என்னத்தங்க மாமா கொட்டுறீங்க இப்படி? அரிசியா?
ஆ
அட பாவி,
நேற்று ஒரு கப்பு ஊற வச்சோம்ல, பத் பத்துலினா என்ன பண்ணுறதுன்னு ஊற வச்சோம்ல, சாப்பாடே சரியாக போச்சு.
ஒன்றரை கப்பு. ஆமா. ஆ ம்
அது போக அம்மாவுக்கு கொடுத்து விட்டாச்சு. இதில் சரி இது செய்யலாமான்னு பார்த்தா இல்லை மாவு அரைக்கலான்னு பார்த்தா கொசு உளுந்து கிடக்கு உள்ள, நாலஞ்சு கொசு.
ம் ம் மூஞ்சி பாருங்க.
அது என்ன பண்ணுறது? சாப்பிட்டுக்கு இது மலேரியா வந்துருச்சுன்னா
ஐயோ நீங்கள் வேறு பயமுறுத்துறீங்க.
அதை கொட்டிட்டேன். போய் சமைக்கிறேன்.
ஆ சரி சாமி. துணி இழுத்து இழுத்து மூஞ்சிக்கு போட்டுக்கிறான், நூலை இழுத்துக்கிறான்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிற.
ஆ
பெருசாயிட்டு வரீங்களா குறும்பு பண்றீங்கிற கூட கூட என்னையும் பேசிட்டு இருக்கிறான்.
ஆ
ஆ பாருங்க, அது எங்க போடுங்களேன். எதுக்கு சும்மா சும்மா தூக்கி மூஞ்சில போட்டு? ஆ ஒன்றும் சொல்லக்கூடாது உங்களைய. ஏது நான் வளர்க்கிறேனே மம்மிங்கிறீங்களா? ஆ
செல்லக்குட்டி
அப்பா எங்கம்மா? அதி அப்பா எங்க? அப்பா காணோம். ஆ எங்கம்மா அப்பா சத்தம் கேக்குது காணோம்.
இன்ன வரைக்கும் நல்லா சத்தம் போட்டு கேமரா தூக்கிட்டு வந்து அமைதி ஆகிக்கிறேன். ஏண்டா?
அது தெரியுது மாமா. நானே அழகா பேசிருக்கேன்னு சொல்ல எடுத்தோம்னா அப்புறம் பேசுறதே இல்லை மாமா. ஆமா எல்லா விவரமும் இருக்குது அவருக்கு. ஆ சத்தம் போடு. உங்களுக்கு தெரியுதா? ஆ நாங்க செல்ல எடுத்து வீடியோ எடுக்க தெரியுதா உங்களுக்கு?
அழகு தங்கமயிலு செல்லக்குட்டிடம்மா.
அப்பா
என்னடா வாய்ஸ் வேற மாதிரி இருக்குது, மூஞ்சி வேற மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறேன்.
அப்பா குரல் கேக்குது. எங்கம்மா அப்பா? வேலைய செல்ல.
ஆஃப் பண்றது ஆன் பண்றது எல்லாம் ஆ, எல்லாம் தெரியுது உங்களுக்கு. ஏம்மா இப்போ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறீங்க. செல்லக்குட்டி நான் ஸ்டாப்பிங் பேசுமா என்ன மாமா?
என்ன?
சமையல் வேலையில குதிச்சிட்டிங்களா?
ஆ, காய் வணக்கிறது.
ம் பாருங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் பீக்கிங்காய் பொரியல்.
ம், தம்பிக்கு தனி ஆகி வச்சுக்கிறேன்.
அப்புறம் ம் ஆமாம், தண்ணி காய்ச்சிட்டு.
அம்மா வந்துருவாங்களா இல்லை போய் கூப்பிட்டு வரணுமா?
இல்லை சாமி, அண்ணன் கூட்டிகிட்டு வந்துடுவானாமா. அண்ணன் இன்னைக்கு வேலைக்கு லேட்டாக தான் போகிறானாமா, அதனால் கொண்டாந்து இறக்கி விட்டு போயிடுவான்.
சரி சரி, செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
சரி சாமி.
ஏன் டெய்லியுமே தெய்வ பக்தி ஆயிடுச்சு அடக்குது.
ஆமாம்,
ஆ பாரப்பா, எல்லா சாமி போட்டாவையும் நீட்டாக மாட்டி விட்டு.
பக்தி முத்திருச்சு. ம்
ஆ, பத்தி முத்தி போச்சா? ஆ, இங்கே பாருங்க, கால பைரவர் சாமி வாங்கிட்டு வந்தோம், குலதெய்வ சாமி.
சாமி கும்பிட்றேன் நல்லா. ம் ஆமாம்
இது வந்து இது வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயில் தானே?
ஆமாங்க.
இது குலதெய்வம் கோயில்.
ம்
பாருங்க, ஆஞ்சநேயர் போட்டால் தான் நான் வாங்கி மாட்டோன்னு.
பெருசா மாட்டு சின்னது இருக்கு.
ம் ம்
அஞ்சு.
அப்புறம் இதில் என்ன சாமிக்கு படையலா மிச்சர் முறுக்கெல்லாம்?
இல்லை மாமா, அதெல்லாம் எடுத்து.
ஆ, எல்லாம் உனக்கா?
ஆமாம், அது எனக்கு.
சாமி கும்பிட்டு எடுத்து தின்னுக்கிறது.
ஆமா, கொலு பிடிச்சவரை.
ஆளும் மண்டையிலையும் பார்த்துட்டான். என்னது இது?
அம்மா நம்ம தம்பிக்கு ரோஸ் வேலை, அந்த பன்னீர் ரோஸ் இருக்கும்லங்க, அதை காய வச்சு கொண்டு வந்திருக்காங்க.
ஆ ஆமாம், இதை வச்சு என்ன பண்ணுறது?
அரைச்சு பவுடராக்கி மூஞ்சிக்கு தேய்க்கிறதுக்கு கலராக வாங்கலாமா.
அப்படியா?
ஆமாம்,
எனக்கு ஒரு நாள் கூட கொடுக்கல.
நீங்க சின்ன குழந்தையா இருந்திருப்பாங்க, அதனால கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்புறம் கற்பூரவல்லி நம்ம மா வார வாரம் புகை போகிறோம்ல, அது கூட இதையும் காய வச்சு பிச்சு போட்டு புகை பிடிக்கிறதுங்களாமா.
ஓஹோ. ஆ ஆமாம். ம், Okay okay.
ம்
ம், மணி நல்லா ஆட்டுவியாட்டுக்குது.
இதுக்கெல்லாம் ட்ரைனிங்.
ஓஹோ.
ரெண்டு கையில இப்படி முதல்ல பண்ணும்போது தட்டு ஆடும், இப்போ பழகிடுச்சு.
ஆ ஆஹா.
சாமி கும்பிடுங்க.
கும்பிடு கும்பிடு கும்பிடு. நானும் குளிச்சுட்டுறேன்,
ம்
நீங்கள் கும்பிட்டாவே போதும், கும்பிடுங்க. ம் ம் கீழே இங்கே ஒரு ஆஞ்சநேயர் ஃபோட்டோ கிடக்குது.
அது கிழிஞ்சிச்சு பாருங்க இந்த ஓரத்தில்.
ரெண்டு ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தோமா பாருங்க, நாமக்கல் போனப்போ வாங்கிட்டு வந்தது.
ம் ஆமாம், பிள்ளையாருக்கு இந்த பூ தட்டி விட்டாரு.
ம், ஓகேவா?
ஓகே,
நல்லா கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கணும். ம்,
கண்டிப்பா.
நேற்று மாப்பிள்ள, நேற்று எல்லாரும் வந்துட்டாங்க.
உங்களுக்கு
நீயே என் தங்கச்சி வீட்டுக்காரர் மிஸ் மிஸ்ஸிங், என் மாப்பிள்ளையும்
ஆமா,
ஆ ஆ.
மிஸ்ஸிங், நீயும் மிஸ்ஸிங், ரெண்டு மாப்பிள்ளையிலும் மிஸ் ஆகிட்டீங்க.
ரெண்டு மாப்பிள்ளையும் மிஸ் ஆயிட்டாங்க.
ஆ, நேற்று வேலை இருந்துச்சா?
நேத்து வேல இருந்துச்சு. ஆ ஆ இல்ல, மத்தியானத்துக்கு போல
இன்னைக்கு லீவா?
போ
போகணும் சாப்பாடு டைமுக்கு.
அப்படியா? சரி சரி.
ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணேன், ஏழு மணிக்கு தான் அப்பதான் வந்தேன்னு சொன்னான்.
ஆ, அப்படியா?
குஞ்சு பையானே.
சரி சரி சரி.
தம்பி குளிக்க வச்சாச்சு.
ஆமா.
குளிக்க வைக்கிற வரைக்கும் கம்முன்னு இந்த ஓட்டி இப்போ அழுகுறான் பாரு, தூக்கம் வந்துருச்சு.
அனத்திட்டு இருக்காரு. தூக்கம் வந்துருச்சு. ஆமா, நல்லா குளிக்க வச்சாருனாலே தூக்கம் வந்துருது.
குளிச்சானா குளி.
ஓகே
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வச்சாச்சு. பீக்கங்காய் பொரியல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச ரசம். இதுதான் லஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நேற்று எங்கள் அப்பாவை வீடியோவில் காட்டியிருந்தேன். நிறைய பேர் வந்து மறுபடியும் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, உங்கள் அப்பா வந்து ஆமாங்க ஏன் எங்கே இருக்கிறாருன்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இருபது வயசுலேயே அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுட்டாங்க. அதனால் எங்கே இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்கெல்லாம் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் நம்ம குழந்தை பெற்றுக்கிறோம். இப்போ எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு, இப்போ குழந்தை பெற்றுக்கிறேன். இப்போ என் என் பையன் பெருசாகும்போது நம்மளுக்கு ஐம்பது அறுபது வயசு ஆயிரும். அப்போ அவனுக்கு முப்பது வயசு ஆகும்போது நம்மளுக்கு அறுபது வயசு ஆயிரும். அப்போ வந்து எங்கள் இந்த இளமை இருக்குமான்னு தெரியாது. ஒரு சிலருக்கு வந்து இருக்கலாம். அவங்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது, இப்போ கமலஹாசன் சார்லாம் பாருங்கள், அவரெல்லாம் பார்த்தா வயசானவராட்டியே தெரியுது. ரஜினியை அவரை பாருங்க, அவரை பார்த்தா வயசான மாதிரி தெரியுது. கமலஹாசனுக்கும் ரஜினிக்கும், ரஜினி சார்னு சொல்லாமா அண்ணன் சொல்லாமா, ரஜினி அண்ணன் சொல்லிக்கலாமா, அவருக்கும் கமலஹாசனுக்கும் ஒரே ஏஜ் தான். ஆனால் ஏஜ் பார்க்கும்போது எங்கே எப்படி மாறுது, அது அதுதான் ஒரு எக்ஸசைஸு, நல்ல சாப்பாடு, இதெல்லாம் சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டேன், தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.